அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கதை காலத்துடன். நான் உங்கள் rj யாதவி. இப்போ நீங்க கேட்க போறது பழங்கால ஒரு புராண கதை, ஒரு பெண்ணின் கதை, சாவித்ரி. மந்திர தேசத்தை அசுவபதினு ஒரு மன்னன் ஆண்டு வந்தான். அவனுக்கு ரொம்ப நாட்களாவே எந்த பிள்ளை செல்வமும் இல்லை. இதனால சரஸ்வதி தேவிய தவறாம வணங்கி வந்தான். அந்த தெய்வத்தோட கருணையால அவனுக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு சாவித்திரின்னு பெயர் வச்சான். அந்த குழந்தையும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமா வளர்ந்து திருமண வயசையும் அடைஞ்சிருச்சு. ஒரு தடவை அசுபவதி மன்னனோட அரண்மனைக்கு நாரதர் வாராரு. அசுபபதி மன்னனும் நாரதரை வணங்கி அவரோட ஆசையையும் பெற்றுக்கொள்றான். அதுக்கப்புறமா மன்னன் நாரதர்கிட்ட கேட்கிறாரு, என்னோட மகளுக்கு சிறந்த தகுதியான ஒரு கணவனை தேர்ந்தெடுக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கு, இதுதான் என்னை இப்ப ரொம்ப கவலைக்கிடமா வச்சிருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட நாரதர், நீ எதுக்குப்பா இதுக்கு கவலைப்படுற? நிச்சயமா உன்னோட மகளோட அறிவுக்கும் அழகுக்கும் ஏத்த மாதிரி ஒரு கணவன் அவளுக்கு கிடைக்க தான் போறான். எதுக்கும் நீ உன் பொண்ணோட மனசையும் கேட்டுப்பாரு அப்படின்னு சொல்றாரு. ஆமா, இதுவும் சரியாதான் இருக்குன்னு மன்னனுக்கு தோன்றவே அவனும் சாவித்திரி கிட்ட வந்து கேட்டு பாக்குறான். சாவித்ரி தன்னோட மனசுல இருக்கிற அவளோட எண்ணங்களையும் சொல்லுறா. சாவித்திரியோட தோழிகள் பல தேசத்து இளவரசர்களை பத்தி சாவித்திரி கிட்ட சொல்லுவாங்க. இதுல சாலவ தேசத்து மன்னனோட மகன் சத்தியவானை பத்தி இவ கேள்விப்பட்டிருக்கிறா. அன்னையிலிருந்து அவளுடைய மனசுல சத்தியவான் தான் அவளுக்கு கணவன்னு முடிவு செஞ்சிருக்கிறா. இந்த விஷயத்த தன்னோட அப்பாவான அசுவபதி கிட்ட சொல்றா. அசுபதியும் ரொம்ப சந்தோஷமா நாரதர் கிட்ட தன்னோட மகள் சொன்ன கருத்தை பகிர்ந்து கொள்றாரு. இதை கேட்டதுமே நாரதரோட முகம் வாட்டத்தை மட்டுமே காட்டுச்சு. ஏன் இவரோட முகம் வாடிச்சுன்னு மன்னனும் நாரதர் கிட்ட விசாரிக்க நாரதர் அப்போ ஒரு கவலைக்கிடமான விஷயத்த சொல்றாரு. சாலவ மன்னன் நாட்டை இழந்து காட்டுல வசிக்கிறதாவோ அவனுடைய மகன் சத்தியவானுக்கு அற்பாயுள் தான் இருக்கு. அவ இன்னும் ஓராண்டு காலம்தான் உயிரோடையே இருப்பான். இந்த சம்பந்தம் வந்து உனக்கு சரிப்பட்டு வராதுன்னு நாரதர் சொல்றாரு. அசுபதிக்கு நாரதர் சொன்னதை கேட்ட பிறகு என்ன செய்யறதுனே தெரியல. உடனடியா இந்த விஷயத்த தன்னோட மகள் சாவித்திரி கிட்ட மன்னன் சொல்றான். ஆனா இதை கேட்ட சாவித்திரிக்கு எந்தவித அதிர்வோ பரபரப்போ கவலையோ இல்லை. அதுக்கு மாறா அவ தன்னுடைய அப்பா கிட்ட என்ன சொல்றான்னா, அப்பா, இந்த உலகத்துல யாருதான் சாவில்லாம இருக்காங்க? எல்லாரும் சிரஞ்சீவியாவா இருக்காங்க? இந்த மண்ணுல பிறந்த எல்லா உயிர்களுக்குமே சாவுன்னு ஒண்ணு என்னைக்குமே இருக்கிறது தான். இதனால எல்லாம் என்னோட முடிவை என்னால மாத்திக்க முடியாது. நான் சத்தியவானத்தான் என்னோட கணவனா என்னோட மனசுல நினைச்சிட்டேன். இதை என்னால மாத்திக்கவே முடியாதுன்னு ரொம்ப தீர்மானமா முடிவை சொல்லிட்டா.
மன்னனுக்கு ரொம்ப வேதனையா போச்சு. நாரதர்கிட்ட சாவித்திரியோட மன உறுதியை பத்தி சொல்லி அதிசயப்பட்டுக்கிறாரு. மன்னனுக்கு ஆறுதலா சில வார்த்தைகளை சொல்லிட்டு அவ இஷ்டம் போல விட்டுரு, அவ கற்போட இருந்து தன்னோட கணவனோட ஆயுள விருத்தி செய்து கொள்ளட்டும்னு நாரதர் சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. சாவித்திரியோட திருமணம் தொடர்பா பேசுறதுக்கு அசுபவதி மன்னனும் காட்டுக்கு போய் சாலவ மன்னனை சந்திக்கிறாரு. அங்க போய் அசுபவதி மன்னன் சாலவ மன்னன் கிட்ட இந்த விஷயங்களை சொல்லுறாரு. இதை கேட்ட சாலவ மன்னன், ஏன் மகனோ அற்ப ஆயுள் கொண்டவன், சாவித்திரிக்கு வேற இடத்துல நல்ல ஒரு வரனை பாக்குறது ரொம்ப நல்லதுன்னு சொல்றாரு. ஆனா அப்புறமா சாவித்திரியோட மன உறுதியை தெரிஞ்சுக்கிட்டு சாவித்திரிக்கும் சத்தியவானுக்கும் திருமணமே நடந்து முடிஞ்சிருது. திருமணத்துக்கு பிறகு சாவித்திரியும் அவளோட கணவனான சத்தியநாதனோட அரச போகங்கள் எல்லாம் விட்டுட்டு காட்டுக்கு போயிடுறா. அங்க போய் தன்னுடைய கணவனோட பெற்றவர்களுக்கு பணிவிடை செய்து கணவனோட ஆயுள் விருத்திக்கு உமாதேவியார குறித்து ஒரு விரதமும் இருக்கிறா. இப்படியா இவங்களோட நாட்கள் நகர்ந்து கொண்டிருக்க சத்தியவானுடைய ஆயுள் முடியும் அந்த நாளும் வந்தது. அவனோட உயிரை எடுக்கிறதுக்காக அங்க யமதர்மராஜாவும் வந்து சேர்ந்தாரு. சத்தியவானுக்கு ரொம்ப களைப்பா இருக்க தன்னோட மனைவியிட மடியில தலைய வச்சு கொஞ்ச நேரம் தூங்கிக்கிட்டு இருந்தான். அந்த நேரத்திலேயே அவனோட உயிரும் பிரிஞ்சு போயிருச்சு. சத்தியவானோட உயிரை யமதர்மராஜா எடுத்துக்கொண்டு போறத அவளால கண்ணுக்கு நேரா பார்க்க கூடியதா இருந்துச்சு. உடனே சாவித்திரி யமதர்மராஜாவை அழைக்க யமனுக்கு ஒரே ஆச்சரியமா போயிருச்சு. திரும்பி பார்த்தான். என்னோட கணவரோட உயிரை ஏன் எடுத்துட்டு போற அப்படின்னு யமதர்மராஜா கிட்ட சாவித்திரி கேக்குறா. இது என்ன கேள்வி, இவனோட ஆயுள் முடிஞ்சு போச்சு, அதனால இவனை நான் எடுத்துட்டு போகத்தான் வேணும் அப்படின்னு சொல்றாரு யமதர்மராஜா. தன்னோட மடியில இருந்த கணவனோட உடலை கீழே வச்சுட்டு என்னையும் கூட்டிட்டு போங்க, கணவரே இல்லைன்னு ஆன பிறகு எனக்கு இங்க என்ன வேலை அப்படின்னு சாவித்திரி கேக்குறா. அதுக்கு யமதர்மராஜா என்ன சொல்றாருன்னா, உன்னோட வாழ்வு இன்னுமே முடியல, அதனால நீ திரும்பி போயிடு அப்படின்னு சொல்றாரு. இல்ல, என்னோட கணவரோட உயிரை நீங்க திருப்பி தர வரைக்கும் நான் இங்கிருந்து போக மாட்டேன் அப்படின்னு உறுதியா நிக்கிறா. பெண்ணே, இது முடியாத காரியம், உனக்கு வேற என்ன வேணும்னாலும் கேளு, நீ என்கிட்ட வரங்களை கேளு, நான் தர்றேன் அப்படின்னு யமதர்மராஜா சாவித்திரி கிட்ட சொல்றாரு. சரி, அப்படின்னா என்னோட மாமனார் பார்வையை இழந்து தவிக்கிறாரு, அவரோட பார்வையை மீட்டு தரணும் அப்படின்னு கேக்குறா. உடனே யமதர்மராஜா, உன்னோட கோரிக்கை நிறைவேறும், அதுவும் இல்லாம உன் மாமனாரோட இழந்த ராஜ்யமும் அவருக்கு திருப்பியும் வரும் அப்படின்னு யமதர்மராஜா சொல்றாரு. எனக்கு இன்னொரு வரம் வேணும் அப்படின்னு சாவித்திரி கேட்க, ஒன்னு இல்ல, நீ 2 வரம் கேளு, நான் தர்றேன் அப்படின்னு சொல்றாரு யமதர்மராஜா. என்னோட அப்பாவுக்கு ஆண் சந்ததியே இல்லை, அவருக்கு ஒரு மகன் பிறக்கணும் அப்படின்னு சாவித்திரி கேக்குறா. அதுக்கு யமதர்மராஜா, ஒரு மகன் இல்ல, இன்னும் நிறைய மகன்கள் பிறப்பாங்க, உன்னோட 3வது வரத்தை கேளு அப்படின்னு யமதர்மராஜா சொல்ல, நான் என்னோட பிள்ளைகளோட நீண்ட காலம் மேன்மையா வாழணும் அப்படின்னு சாவித்திரி தன்னோட 3வது வரத்தையும் கேக்குறா.
யமதர்மனுக்கு ஒரே திகைப்பு, ஆச்சரியம். நான் வரம் கொடுக்க முன் வந்தது இப்படி தவறா முடிஞ்சிட்டேன்னு ஒரே திகைப்படைஞ்சிட்டாரு. நீ உன்னோட பிள்ளைகளோட வாழணும்னா உன்னோட கணவர் திருப்பி உயிர் பெற்று எழ வேணும் இல்லையா? ஏன் சொல்ல வச்சு என்னையே மடக்கிட்டியே. உன்னோட அறிவு திறமைய நான் பாராட்டுறேன். நீ உன்னோட கணவரை அடைஞ்சு நல்வாழ்வு வாழ்வாய்னு வாழ்த்திட்டு யமதர்மராஜா அங்கிருந்து புறப்பட்டுட்டாரு. சாவித்ரி யமதர்மராஜாவை வணங்கிட்டு திருப்பி சாவித்ரி மரத்தடியில உட்கார்ந்து கீழே இருந்த அந்த உடலை தன்னோட மடியில போட்டுக்கிட்டா. சத்தியவானனோ ஏதோ தூக்கத்திலிருந்து எழும்புறவன் போல உயிர் பெற்று எழுந்தான். ரெண்டு பேருமே மகிழ்ச்சியோட அவங்களோட இருப்பிடத்தை நோக்கி போனாங்க. சாலவ மன்னனுக்கு அவன் இழந்த பார்வை திருப்பி கிடைச்சிருந்தது. அதோட மகன் உயிர் பெற்று வந்ததை கேட்டு சாவித்ரிய ரொம்பவே பாராட்டிட்டாங்க. சாலவ நாட்டு மக்கள் அங்கிருந்த எதிரிகளை விரட்டி அடிச்சுட்டு மன்னனை அழைச்சி செல்றதுக்காக காட்டுக்கும் வந்தாங்க. எல்லாருமே ரொம்ப மகிழ்ச்சியோட அரண்மனைக்கு திரும்பிட்டாங்க. இந்த சாவித்ரியோட கதை உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போல இன்னும் கதைகளை கேட்கறதுக்கு நம்ம கதைக்காலம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னும் ஒரு குட்டி கதையோட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறும் நான் rj யாதவி.